அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவுன்றதுனால யாரும் இந்த வீடியோ வந்து தள்ளிடாதீங்க. இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து Chrompet, அதாவது சென்னையில் Chrompetலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. பச்சை மலை சொல்லுவாங்க. ஒரு மிகப்பெரிய மலையில் வந்து இந்த கோவில் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த சிவனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா Athiri eswarar சொல்லுவாங்க. இது மிகப்பெரிய ஒரு சிவாலயம். மி-, மிக அடர்ந்த காடு. இது அடர்ந்த காட்டுக்குள்ளே வந்து இந்த கோவில் வந்து இருக்குன்றது நம்ம சென்னையில் இருக்க மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு மி-, ட்ரெக்கிங் போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சிவாலயத்துக்கு போகிற விருப்பப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, இந்த கோவிலை வந்து மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு அழகான கோவில். ஒரு இயற்கை சார்ந்த பிளேஸில் வந்து இந்த கோவில் வந்து அமைச்சிருக்காங்க. ஒரு அடர்ந்த காடுன்னு சொல்லலாம். ஒரு நூற்றி எட்டு படிக்கட்டுகள் இருக்குது. அது மேலே ஏறி வந்தீங்கன்னா இந்த Athiri eswarar வந்து நம்ம பார்க்கலாம். ஆனால் பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்துருங்க. வந்தீங்கன்னா வந்து சிவனை வந்து வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு காளியம்மன் கோவிலும் இருக்குது. அந்த சிவனை நீங்கள் வழிபட்டு இங்கே ஒரு ஒத்தடி பாதை இருக்கும். அது வழியாக நீங்கள் போனீங்கன்னா அந்த காளியம்மன் கோயிலுக்கு நீங்கள் போய் பார்க்கலாம். இதை பற்றின ஒரு முழு வீடியோ வந்து நான் தமிழ் பயணி யூடியூப் சேனல் வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் போய் பாருங்கள். முழு வீடியோ நீங்கள் வந்து பார்க்க முடியும். அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே இந்த கோயிலுக்கு போகணுங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கே வந்துடும். சரி, நம்ம அடுத்து இந்த தமிழ் பயணியில் ஒரு வரலாற்று வீடியோ நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.